தமிழ் சினிமா துறை எவ்வளவு மோசமா இருக்கு, அதுல இருக்கக்கூடிய கூத்தாடிகள் எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறானுங்க, அவனுங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக எப்படி எல்லாம் அரசியல் ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரானுங்க, முக்கியமா நம்முடைய பாரத கலாச்சாரத்தை அழிக்கிறதுக்கு அவனுங்க எடுக்கக்கூடிய திரைப்படத்தின் மூலியமா எவ்வளவு மோசமான வேலைகள்லாம் பண்ணிட்டு வரானுங்க. சில குரூப்புகளின் பின்புலத்தோடு ஹிந்து மதத்தை டார்கெட் பண்ணி, அதுலயும் ஸ்பெசிபிக்கா பிராமண சமூகத்தை டார்கெட் பண்ணி இவனுங்கெல்லாம் என்னென்னலாம் பண்ணிட்டு வரானுங்க அப்படின்றத நாம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். மூக்குத்தி அம்மன், அன்னபூர்ணி, இதை தொடர்ந்து பேட் கேர்ள் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை இவனுங்க எடுத்து வச்சிருந்தானுங்க. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி வந்த திரைப்படங்கள்ல இல்லாத அளவுக்கு இந்த பேட் கேர்ள் திரைப்படத்துல நேரடியாக வெளிப்படையாக பிராமண சமூகத்தை தாக்கி இருந்தானுங்க. பிராமண சமூகத்துல மட்டும்தான் தீண்டாம இருக்கிற மாதிரியும், பெண்களை அடிமைப்படுத்துற மாதிரியும், பிற்போக்குத்தனமான கருத்துக்களை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ற மாதிரியும், பெண்களை அடக்கி ஒடுக்கி வளர்க்குற மாதிரியும் இந்த படத்துல இவனுங்க சித்தரிச்சிருப்பானுங்க. அவ்வளவு மோசமான கருத்துக்கள் உடைய அந்த ஒரு படத்துக்கு எதிராக ஏகப்பட்ட பேர் பல வழக்குகளை போட்டிருந்தாங்க. இப்போ அந்த படத்துக்கு எதிராக நீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டிருக்கு. முக்கியமா ஆபாச இயக்குனர் தோல்விமாறன், நக்சல் மற்றும் ஆன்டி நேஷனலிஸ்டா இருக்கக்கூடிய அனுராக் கஷ்யப், இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய பிழைப்புக்கு எவ்வளவு கேடுகட்ட கேவலமான வேலைகளை கூட பார்க்கக்கூடிய இந்த மாதிரியான ஜன்மங்களை நீதிமன்றம் செருப்பாலேயே அடிச்சிருக்கு. அந்த விஷயத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆபாச பட இயக்குனர் தோல்விமாறனின் தயாரிப்புல அவனுடைய அசிஸ்டன்ட் இயக்குன படம் தான் பேட் கேர்ள். அந்த படத்துடைய டீசர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்தது. அப்பவே அந்த படத்திற்கு எதிரான கருத்துக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. வெறும் டீசர் தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டீசர்ல இருந்த காட்சிகளை பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேரு அந்த படத்திற்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. அந்த டீசர்ல ஸ்கூல் காலேஜ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தம் அடிக்கிறது, சரக்கடிக்கிறது, உடல் உறவுல ஈடுபடுறது மாதிரியான பல ஆபாசமான அருவருப்பான காட்சிகள் இருந்துச்சு. வெறும் 2-3 நிமிஷம் வரக்கூடிய அந்த ஒரு டீசர்லயே அவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னா, அவ்வளவு கேவலமான மட்டமான காட்சிகள் இருக்குன்னா, அப்போ படம் முழுக்க எவ்வளவு விஷயத்தை வச்சிருப்பானுங்க, எவ்வளவு அருவருப்பான காட்சிகளை எடுத்து வச்சிருப்பானுங்க. இந்த டீசரை சமூக வலைத்தளத்திலிருந்து நீக்கணும், இந்த படத்தை தடை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்பவே நிறைய பேரு பல வழக்குகளை போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த டீசரை எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்தும் டிலீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அதிரடியான ஒரு உத்தரவை போட்டிருக்காங்க. இந்த உத்தரவை பார்த்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல தறிக்கட்டு திரியக்கூடிய ஈவேரா பேரன்கள் பேத்திகள் இவங்களுக்கெல்லாம் பயங்கரமான அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஒரு சின்ன ஹார்ட் அட்டாக்கையே கொடுத்திருக்கு. தோல்விமாறன் மற்றும் அனுராக் கஷ்யப் இந்த ரெண்டு நான்காம் தர ஜன்மங்கள் இணைந்துதான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கானுங்க. தோல்விமாறனுக்கு அசிஸ்டண்டா இருந்த வர்ஷா தான் இந்த படத்தை இயக்குனதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த படத்தினுடைய டீசரை வெளியிட்டது தோல்விமாறன் தான். அதுவும் அவன் குடும்பத்து பெண்கள் முன்னிலையில இந்த டீசரை வெளியிட்டு இருந்தான். ஏன்டா டேய், உன் பொண்டாட்டியோ இல்லைன்னா உன் பொண்ணோ இல்லைன்னா உன் அம்மாவோ இந்த டீசர்ல வர மாதிரி நடந்துகிட்டாங்கன்னா நீ ஒத்துப்பியா?
உன் வீட்டு பெண்களை நீ பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுப்ப, ஆனா மத்த வீட்டு பெண்கள் ஊர்மையன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுவியா? முதல்ல உன் பொண்ணை இத மாதிரி ஊர்மைய விட்டு அதை எக்ஸாம்பிளா எடுத்து எல்லாருக்குமே காட்டு, என் பொண்ணு இப்படிதான் ஊர் மேய்ஞ்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி காட்டு. அதுக்கப்புறமா எங்க வீட்டு பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லலாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 99.9% ஈவேரா சித்தாந்தம் பேசக்கூடிய பிரபலங்களை கொஞ்சம் பாருங்களேன். அவனுங்க யாருமே ஈவேரா சொன்ன சித்தாந்தத்தை, அவர் சொன்ன கருத்துக்களை அவங்க குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட கொண்டு போகவே மாட்டானுங்க. ஈவேரா சொன்ன கருத்துக்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஈவேராவை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஈவேரா வாதியா நீங்க வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட இவனுங்க பேசவே மாட்டானுங்க. ஆனா மேடை ஏறினா போதும், கையில மைக்கு கிடைச்சா போதும், அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து நீங்க ஈவேரா சித்தாந்தத்தை ஏத்துக்கணும், ஈவேரா சொன்ன கருத்துக்களை நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி நமக்கு அட்வைஸ் பண்ணுவானுங்க. அவனுங்க வீட்டுல இருக்கிறவங்கள ஈவேரா வாதியா மாத்துறதுக்கு துப்பு இல்ல. அப்படிப்பட்ட துப்பு கெட்ட ஜன்மங்க என்ன பண்றானுங்க, நம்மள ஈவேரா சித்தாந்தவாதியா மாற சொல்றானுங்க. நமக்கு அட்வைஸ் கூந்தல் வேற பண்ணுவானுங்க. இந்த அளவுக்கு நான் காரி துப்புற பிரபலம் வேற யாரும் கிடையாது. திரைப்படத்துல ஈவேராவாவே நடிச்ச ஈமுக்கொழி புகழ் சத்யராஜ தான். இவன் மேடையில ஈவேரா பத்தியும் ஈவேரா சித்தாந்தத்தை பற்றியும் முக்கியமா கடவுள் மறுப்பு கொள்கை பற்றியும் என்னெல்லாம் பேசுவான், எப்படி எல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணுவான். ஆனா அவன் வீட்டுல யாராச்சும் ஈவேரா சித்தாந்தவாதிகளா இருக்காங்களா? ஒண்ணு இல்லைங்க. அவன் வீட்டுல இந்த கல்யாணம் கச்சேரி எல்லாம் நடக்கும் இல்லையா, அத மாதிரி திருமணங்கள் நடக்கும் பொழுது ஈவேரா சொன்ன மாதிரி சுயமரியாதை திருமணத்தை பண்ணி வச்சானா? அவன் பசங்களுக்கு அவன் சுயமரியாதை திருமணத்தை பண்ணி வச்சானா?
தீக்கான்னு சொல்ற எல்லாருமே பிராடு பையன் தான் சார். இந்த சத்யராஜன் ஒரு நடிகர் இருக்கிறார்ல, பெரிய புட்டிங்க மாதிரி இல்லாத புரட்சிலாம் பேசுவாரு. அவர் மகனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாரு?
நடிகர் சத்யராஜ் சொல்றீங்க.
எல்லாம் கருப்பு சட்டை, அவரு எதை குடிச்சாலும் கருப்பாவே குடிக்கிற மாதிரியே பேசுவாரு. அப்புறம் அவரு மகனுக்கு திருமணம் நடந்தது, எப்படி நடத்தினாரு? விநாயகர் மணிப்படி நடத்தினாரு. என்ன கேட்டா, இல்ல எங்க வீட்டுல வந்து அது சம்பிரதாயப்படி நடத்த சொல்லிட்டாங்க. அப்ப என்ன மதுக்கிட்டா வந்து வெளியில வந்து பேசுற, உன் வீட்டுல பேசு. அப்ப இல்லாத புரட்சினா இதுக்கு வெளியில வந்து பேசுறீங்க? சாமி இல்ல, கடவுள் இல்ல, நான் பூனையை குறுக்கு விடுவேன் அப்படி உன் மகன் கல்யாணம் நடத்தி காட்ட வேண்டியதானே? அப்ப அது யாரை ஏமாத்துற வேலை இது? அப்ப சொல்லிடுவீங்க, இல்ல இல்ல நான் வந்து அந்த கொள்கையில இருக்கேன், என் வீடு வந்து அந்த வேற கொள்கையில இருக்குது. ஏன்டா அப்ப மக்கள் வேற கொள்கையில இருக்கான், எதுக்கு உன் கொள்கையை தந்து அங்க திணிக்கிற, எதுக்கு இல்லைங்கிற? இருக்குதோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம், எதுக்கு நீ இல்லைங்கிற? ஒருத்தன் நம்பிக்கையை ஒருத்தன் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறவன, திராவிட தலைவர் கி வீரமணி இருக்காருல்ல, திருட்டு வீரமணி, அவரோட புள்ள வந்து சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிட்டார் சார். ஒரு மலையாள பெண்ணை திருமணம் பண்ணிட்டார். அந்த திருமணத்தை கரத்தை தேராஜா நடத்தி வச்சார். அந்த பையனை எத்தனை நாள் அவர் சேர்க்காம இருந்தார் தெரியுங்களா வீட்டுல? அவன் அங்கேயும் இங்கேயும் பிச்சைக்கார மாதிரி ரோட்ல வாங்கி சோறு வாங்கி தின்னுன்னு, யாராவது ஏதாவது கொடுத்தா அதை வாங்கி தின்னு ஒட்டு திண்ணையில இருந்தாப்புல சார். அப்ப அதுக்கு என்ன காரணம்?
மதம் மாதிரி திருமணம் பண்ணிட்டாரு ஒரு காரணத்துக்காக.
ஆமா, தன் சொந்த சமூகத்துல வந்து கல்யாணம் பண்ணிக்கல.
அப்படின்னு இவ
ஒரு படி மேல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்றேன். இந்த சத்யராஜ் குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பேரு கோவில்களின் தர்மகர்த்தாவா வேற இருக்காங்களாமா. இதை இவனே இவன் வாயால ஒரு மேடையில பேசியிருக்கான். சேகர் பாபு அவர்களை குறித்து இவன் பேசிட்டு இருக்கும் பொழுது, என் குடும்பத்துல நிறைய பேர் தர்மகர்த்தாக்களா இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் தேவைப்பட்டதுன்னா நான் தம்பி சேகர் பாபு கிட்ட கேட்பேன் அப்படின்ற மாதிரி இந்த ஈமுக்கோழி புகழ் சத்யராஜே சொல்லியிருக்கான். ஏன்டா டேய், ஈவேரா சித்தாந்தத்தையும் ஈவேராவின் கடவுள் மறுப்பு கொள்கையும் எங்களை ஃபாலோ பண்ண சொல்றியே, என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் உன் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஈவேரா சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுங்க, ஈவேரா சொன்ன இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கியாடா? தன் சொந்த குடும்பத்தை சார்ந்தவங்களை ஈவேரா சித்தாந்தவாதியா மாத்துறதுக்கு துப்பு இல்ல. ஆனா இவன் மேடைகள்ல கையில மைக்கு கிடைக்கும் போது நம்மள மாற சொல்றான். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம இந்த பேட் கேர்ள் திரைப்படத்தின் இஷ்யூ பத்தி பார்க்கலாம். இந்த திரைப்படத்தின் பேஸ் இதுதான் அப்படின்ற மாதிரி இந்த படத்தை இயக்கிய, இந்த படத்தை தயாரித்த அந்த கேடுகெட்ட ஜென்மங்கள் என்னென்ன சொல்றாங்கன்னா, டீனேஜ் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை, லட்சியம், குடும்ப கட்டுப்பாடு, குடும்பத்துல இருக்கக்கூடிய கலாச்சார அடக்குமுறை, முதல் காதல், முதல் முத்தம், முதல் உடலுறவு, இந்த சமூகம் எங்களை எப்படி அடக்குறாங்க ஒடுக்குறாங்க அப்படின்றதுக்கெல்லாம் எதிராக இருக்கக்கூடிய கருத்துக்கள் உடைய திரைப்படம் தான் இந்த திரைப்படம் அப்படின்ற மாதிரி இந்த கேடுகெட்ட ஜென்மங்கள் சொல்றானுங்க. கலாச்சாரத்தோட கட்டுக்கோப்பா இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் எப்படி அவங்க வீட்டு பெண்களை அடக்குறாங்க உடக்குறாங்க அப்படின்ற கருத்தை சொல்ற படம் தான் இந்த படம் அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க சொல்றானுங்க. இப்படிதான் சுபவின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு கள்ளக்காதலை கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, கள்ளக்காதலுக்கு எதிராக பேசுறவர்னே இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொத்திக்கிட்டு வந்துடுச்சு. கள்ளக்காதலை கள்ளக்காதல்னு சொல்லக்கூடாதம்மா, காதல்ல என்னங்க கள்ளக்காதல் நல்ல காதல், காதல்னாலே காதல் தாங்க, காதலை வந்து நீங்க இதை மாதிரிலாம் கொச்சப்படுத்த கூடாதுங்க, வேணும்னா நீங்க கள்ளக்காதலை திருமணம் கடந்த உறவு அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னுட்டு இவர் மேடையிலே பேசியிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்த பேஸ் பண்ணி தமிழகத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு நீங்க பாத்திருக்கீங்க தானே. திருமணம் கடந்த உறவால் ஏற்பட்ட கதி அப்படின்ற மாதிரி எத்தனை செய்திகளை பார்த்திருப்பீங்க. இப்ப கூட ரீசெண்டா விசிகாவை சேர்ந்த ஒரு பெண் கவுன்சிலரை அவர் கணவரே பாத்தீங்கன்னா கொன்னுட்டாரு. அதுக்கான காரணம் இந்த விசிகா பெண் கவுன்சிலர் இன்னொருத்தவங்க கூட திருமணம் கடந்த உறவுல இருந்தாங்களாமா, அதுக்காக இது மாதிரிலாம் இவர் பண்ணாராமா. இத மாதிரி மட்டுமே, இத மாதிரி திருமணம் கடந்த உறவுல இருந்ததுனாலேயே ஏகப்பட்ட குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு, ஏகப்பட்ட பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா இவங்க மேடைகள் என்ன பேசுறாங்க, இதெல்லாம் ஒண்ணும் தப்பு கிடையாது, கள்ளக்காதலை இவங்க ரொம்ப அழகா நார்மலைஸ் பண்றாங்க. இந்த பேட் கேர்ள் திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிராமண சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் வாழலாம், இஷ்டத்துக்கும் வாழலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வேற காமிச்சிருப்பானுங்க. ஏன்டா இது மாதிரி ஹிந்துக்களை டார்கெட் பண்ணி பேசுறீங்க, அதுல ஸ்பெசிபிக்கா பிராமண சமூகத்தை மட்டும் ஏன்டா டார்கெட் பண்ணி அடிக்கிறீங்கன்னு கேட்டா, பிராமண சமூகத்துலதான் அடக்குமுறை அதிகமா இருக்கு, பெண் அடிமைத்தனம் அப்படின்றது பிராமண சமூகத்துலதான் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த இங்க வந்து நொட்டுறானுங்க.
சரி, இப்போ இவனுங்களுக்கு இந்த கேடுகட்ட ஜன்மங்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். உண்மையாலேயே இந்த அனுராக் கஷ்யப், தோல்வி மாறன் இவனுங்கெல்லாம் ஆம்பளையா இருந்தானுங்கன்னா ஹிஜாப் போட்ட ஒரு பெண் தம் பிடிக்கிற மாதிரி, தண்ணி அடிக்கிற மாதிரி, எவன் கூட எப்பனால் படுக்கிற மாதிரி, ஆடை சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், உடலுறவு சுதந்திரம் இது எல்லாமே எங்க கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஹிஜாப் போட்ட ஒரு பெண் சொல்ற மாதிரி இவனுங்க படம் எடுப்பானுங்களா? உலகத்திலேயே பெண்கள் ரொம்ப ரொம்ப மோசமான முறையில அடக்குமுறைக்கு ஆளாக்குறது இந்த இஸ்லாம் தான். இந்த ஒரு கருத்தை நான் சொல்லல, இஸ்லாமியரா இருந்து மதம் மாறின பல பெண்கள் சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் மதத்துல எப்படி பெண்கள் அடக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க, பெண்களுக்கு சுதந்திரம் முற்றிலுமாக முடக்கப்படுகிறது அப்படின்றதா நீங்க பாக்கணும்னா ஒன்னும் பெருசா பண்ண வேணாம். இஸ்லாமிய நாடுகள்னு ஒரு சில நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய பெண்களுடைய கதி எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க, அதுவே போதும். முக்கியமா அந்த இஸ்லாமிய நாடுகள்ல பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டங்களை மட்டும் நீங்க படிச்சா போதும், பெண்கள் எப்படி அங்க அடக்கப்படுறாங்க அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இங்க நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பல இயக்குனர்களுக்கு தனிப்பட்ட முறையில ஹிந்து மதத்தின் மீது ஏகப்பட்ட வன்மங்கள் இருக்கு. அவனுங்களுக்கு உண்மையாலேயே ஹிந்து மதத்தின் மீது வன்மம் இருக்கா? அப்படி இல்லைன்னா ஹிந்து மதத்தை இதை மாதிரி டார்கெட் பண்ணி அடிக்கிறதன் மூலியமா, ஹிந்து மதத்திற்கு எதிராக திரைப்படம் எடுக்கிறதன் மூலியமா ஏகப்பட்ட பணம் நமக்கு தருவாங்க, ஒரு குரூப் நமக்கு தரும் அப்படின்றதுக்காக இவனுங்க இதை மாதிரிலாம் பண்றானுங்களா? அதுலயும் மோஸ்ட்லி நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும், நான் சொல்றேன், நான் வெறும் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி மட்டும் சொல்லல, இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பெசிபிக்கா பிராமண சமூகத்தை மட்டும்தான் இவனுங்க டார்கெட் பண்ணி அடிப்பானுங்க. இதுக்கான காரணம் பெருசா ஒண்ணும் கிடையாது. பிராமண சமூகத்திற்கு எதிராக நீங்க இது மாதிரிலாம் திரைப்படங்கள் எடுத்தீங்கன்னா பெருசா பிராமண கம்யூனிட்டில இருந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு யாரும் வரவே மாட்டாங்க. இதுதான் காரணம். ஏன்னா அவங்க எல்லாருமே மைனாரிட்டியா இருக்காங்க இல்லையா, அதனாலதான். அதனால மட்டும்தான் இவனுங்க இதை மாதிரிலாம் பண்றானுங்க. இதுவே வேற கம்யூனிட்டிகளை குறித்து இதை மாதிரிலாம் படம் எடுக்க சொல்லுங்களா பாப்போம், யோசிப்பானுங்களா? ஃபர்ஸ்ட் இஸ்லாமிய பெண்கள் மத அடிப்படையில எப்படி அடக்கப்படுறாங்க அப்படின்றத கூட நீங்க காட்ட வேண்டாம்டா. ஜஸ்ட் ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய வேற சமூகத்தை, பிராமண சமூகத்தை தவிர்த்து வேற சமூகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றத அந்த சமூகத்தை மென்ஷன் பண்ணி உங்களால படம் எடுக்க முடியுமா? இவனுங்க இது மாதிரி பண்ற வேலைகள் எல்லாமே பிளான்டு, ஓகேங்களா? நல்லா பிளான் பண்ணி தான் பண்றானுங்க. எப்படி ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கு அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை அழிச்சா போதும், அவங்களுடைய வரலாறுகளை அழிச்சா போதும்னு முகலாயர்கள், கிறிஸ்துவ மிஷினரிகள், ஈவேரா சித்தாந்தவாதிகள், இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் இவங்க எல்லாருமே சொன்னாங்களோ அதைத்தான் இவங்க எல்லாருமே இப்ப வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அக்பரு, பாபரு, அவுரங்கசீப்பு, அதுக்கப்புறமா இந்த மேக்ஸ் முல்லரு, ராபர்ட் கால்டுவெல், இவனுங்கெல்லாம் என்ன சொன்னானுங்க? எப்படி நம்ம நாட்டை அழிக்கணும்னு இவனுங்க திட்டம் போட்டு வச்சிருந்தானுங்க. என்ன பண்ணா இந்த நாடு அழியும்னு அவனுங்க எழுதி வச்சிருக்கானுங்க. நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய வரலாறு, இதை அழிச்சாலே போதும், ஈஸியா நம்மளால இந்த பாரத தேசத்தை மாத்த முடியும்னு அவங்க சொல்லியிருக்கானுங்க. இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் இந்தியாவை கிறிஸ்துவ நாடா மாத்தணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட கோக்குமாக்கு வேலைகளை பார்த்திருக்கானுங்க. பட் அவங்களால முழுசா எதுவுமே பண்ணவே முடியல.
அதுக்கான காரணமா அவனுக்கு என்ன சொல்லியிருக்கானுங்க, இங்க இருக்கக்கூடிய இந்த வேதிக் கல்ச்சர், பிராமணர்கள் இங்க இருந்தாங்கன்னா எங்களால மதம் மாத்த முடியாது, அவங்கதான் இன்னமும் அந்த ஒரு கலாச்சாரத்தை வச்சிருக்காங்க, அந்த ஒரு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது எங்களால உடைக்க முடியல, அதை உடைச்சாதான், பிராமணர்கள் இல்லாம போனாதான் எங்களால இங்க இருக்கக்கூடிய மக்களை மதம் மாத்த முடியும்னு சொல்லியிருக்கானுங்க. இந்த பிரிட்டிஷ்காரனுங்க பல நாடுகளை அவங்களுடைய அடிமை நாடுகளா வச்சிருந்தானுங்க. ரொம்ப மோசமான முறையில அங்க ஆட்சியும் பண்ணியிருக்கானுங்க. பல நாடுகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாடுகளுடைய வரலாறை அழிச்சு தள்ளி இருப்பானுங்க, ஒட்டு மொத்தமா அழிச்சிருப்பானுங்க. அங்க கிறிஸ்தவ மதத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரிலாம் பண்ணியிருப்பானுங்க. பெருசா ஒண்ணும் இல்ல, பிலிப்பைன்ஸ்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுக்குன்னு ஒரு வரலாறு அப்படின்றது இருந்தது. இப்ப இருக்கானா? சுத்தமா கிடையாது. அந்த நாட்டினுடைய அபிஷியல் லாங்குவேஜா இப்போ இங்கிலீஷ் தான் இருக்கு. அந்த நாட்டினுடைய அபிஷியல் மதமா இப்போ இந்த கிறிஸ்தவ மதம் தான் இருக்கு. பட் அவங்க கிறிஸ்தவர்களும் கிடையாது, அவங்களுடைய தாய்மொழி ஆங்கிலமும் கிடையாது. ஆனா இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் ஒட்டு மொத்தமா அதை மாத்திட்டானுங்க. இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் பண்ண மாதிரியே தான் எக்ஸாக்டா இதே மாதிரிதான் முகலாயர்களும் பண்ணிருக்கானுங்க. இது மாதிரி இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் முகலாயர்கள் அவ்வளவு வருஷமா நம்ம நாட்டை வந்து மதம் மாத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணானுங்க. பட் அவனுங்க பண்ண எந்த ஒரு முயற்சியும் பெருசா ஈடுபடவே இல்லை. அவனுங்களால ஒன்னுத்தையும் புடுங்க முடியவே இல்லை. நம்மளால இந்த நாட்டை கிறிஸ்தவ நாடா மாத்த முடியலையே, இந்த நாடை இஸ்லாமிய நாடா மாத்த முடியலையே அப்படின்ற ஒரு தனிப்பட்ட வன்மம் எப்போதுமே நம்ம பாரத தேசத்தின் மீது அவனுங்களுக்குலாம் இருந்துட்டே தான் இருக்கு. அதனுடைய வெளிப்பாடை நீங்க அப்பப்பா பார்க்கலாம். அவனுங்க என்னென்னலாம் பண்ணானுங்களோ அதே தான் இப்போ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இங்க நம்ம நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல நான்காம் தர இயக்குனர்கள் திரைப்படமா எடுக்கிறானுங்க. தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டுமே டார்கெட் பண்ணி அடிச்சிட்டு இருக்கானுங்க, நோண்டிட்டே இருக்கானுங்க. அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த பேட்கர்ல் திரைப்படத்தை இவனுங்க எடுத்திருக்கானுங்க. அந்த திரைப்படத்திற்கு எதிராகத்தான் இப்போ நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. கூடவே அந்த ஆபாச பட இயக்குநர்களையும் செருப்பாலே அடிச்சிருக்கு. இந்த வழக்கின் உத்தரவுல ஹானரபிள் ஜஸ்டிஸ் தனபால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க சைட்ல அதை போடுறேன், அப்படியே கொஞ்சம் பாருங்க. சிறுமிகள் ஆபாசமாக இருப்பது போன்ற காட்சிகளை வைத்துள்ள பேட் கேர்ள் டீசரை சமூக ஊடகங்களில் இருந்து ஒரு மாதத்தில் நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இது போன்ற ஆபாச காட்சிகளை சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்யாமல் இருக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆபாச காட்சிகளை பதிவேற்றம் செய்தது இயக்குனர், தயாரிப்பாளர் உள்ளிட்ட இதில் தொடர்புடைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு மனுதாரர் உரிய அமைப்புகளிடம் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரலாம். அதாவது சின்ன சின்ன பசங்களை அந்த டீசர்ல இதை மாதிரி ஆபாசமா சித்தரிச்சிருக்காங்க. இதை மாதிரி பண்ண இந்த படத்துடைய இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, இந்த திரைப்பட இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர், இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள், இவங்க மேலெல்லாம் நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், அந்தந்த துறைகளுக்கு போயிட்டு இவங்க மேல நடவடிக்கை எடுக்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லலாம்னு நீதிமன்றத்துல அந்த மனுதாரர் கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ நீதிமன்றத்துல இந்த பேட் கேர்ள் திரைப்படத்திற்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு உத்தரவு வந்திருக்கு இல்லையா, அதுலயும் அந்த திரைப்படத்துடைய டீசரை எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்தும் நீக்கணும், டெலிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா. இந்த ஒரு விஷயமானது இந்த திரைப்பட குழுவுக்கு ஒரு பெரிய சாட்டை அடி மாதிரி தான் இருந்திருக்கு. முக்கியமா தோல்விமாறன், அனுராக் கஷ்யப் இந்த ரெண்டு நாய்களுக்கும் ஒரு பெரிய அடியா தான் இருந்திருக்கும். இப்ப பாருங்களேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கூத்தாடி கும்பல்கள் ஓடி வரும். எங்களுக்கு பேச்சு சுதந்திரம் இல்ல, எங்களுக்கு கருத்து சுதந்திரம் இல்ல, எங்களுக்கு படைப்பு சுதந்திரம் இல்ல அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டே இந்த கூத்தாடிகள் ஓடி வருவானுங்க. எப்படி என்னுடைய விரல் உங்க மூக்கு வரைக்கும் நீட்டுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரிதான் உங்களுக்கும் நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, ஒரு எல்லை இருக்கு, அதுக்கான ஒரு ஸ்கேல் இருக்கு. அதுக்கு மீறி நீங்க செயல்பட்டீங்கன்னா இதோ இப்படிதான் அனுபவிக்கணும். கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒரு பெயர்ல தறிக்கட்டுத்தனமா நீங்க என்னன்னாலும் பேசுனீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு நீதிமன்றமோ மக்களோலாம் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் சொல்லணும்னா முதல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் கிட்ட போய் சொல்லுங்க. அதை விட்டுட்டு எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சி அடாவடித்தனமா எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சி நீங்க இது மாதிரி பெண்களை நடத்துறது தப்பு, நீங்க இது மாதிரி பெண்களை வச்சுக்கிறது தப்பு அப்படின்ற மாதிரிலாம் எங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணக்கூடாது. நாங்க பண்றது தப்புன்னு நீங்க சொல்லக்கூடாது. அதுக்கான உரிமை, தார்மீக உரிமை உங்களுக்கு எல்லாம் கிடையவே கிடையாது. இல்ல நாங்க சமூக கருத்துக்களை சொல்வோம், மத்தவங்க குடும்பத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை நாங்க சொல்வோம் அப்படின்ற மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா, அது மாதிரியான செயல்களை ஈடுபட்டீங்கன்னா இந்த தோல்வி மாறன், அனுராக் கஷ்யப் சொல்லி வச்ச மாதிரி இவனுங்களுக்கு பெண் பிள்ளைகள் தான் இருக்காங்க. சோ நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய பெண் பிள்ளைகளை நீங்க இந்த படங்கள்ல காட்டுற மாதிரி அதுங்களை ஊர்மைய விட்டு அதே நேரத்துல இத மாதிரி உங்களுடைய பெண்கள் ஊர் மேயும் பொழுது உங்களுடைய சமூகத்துல இருக்கக்கூடியவர்கள் என்னென்னலாம் பேசுறாங்க, எப்படிலாம் உங்களுக்கு எதிராகலாம் செயல்படுறாங்க அப்படின்றத நீங்க சொல்லணும். அதை படமா எடுக்கணும். முக்கியமா அது என்ன சமூகம், நீங்க என்ன சமூகத்தை சார்ந்து இருக்கீங்க அப்படின்றதையும் அதுல மென்ஷன் பண்ணி காட்டணும். எப்படி சம்மந்தமே இல்லாம இங்க பிராமண குடும்பத்தை காட்டுறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சமூகத்தை நீங்க மென்ஷன் பண்ணி காட்டணும். உங்க சமூகத்தின் மூலியமா உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அதை எல்லாத்தையுமே நீங்க காட்டணும். முடிஞ்சா அதை மாதிரிலாம் பண்ணி ஒரு திரைப்படத்தை எடுங்க. உங்களால முடியலன்னா தயவு செய்து மூடிக்கிட்டு உட்காருங்க. அதை விட்டுட்டு நான் பிராமண சமூகத்தை வந்து திருத்த போறேன், பிராமண சமூகத்துல என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்ல போறேன்னு வந்தீங்கன்னா நாங்க அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். புரியுதா? தைரியம் இருந்ததுன்னா உங்களுடைய சமூகத்தையும் உங்களுடைய வீட்டு பெண்களையும் வச்சு இது மாதிரியான திரைப்படங்கள் எடுங்கடா. அப்படி இல்லைன்னா ஏன்டா இது மாதிரிலாம் எடுக்கிறீங்க? இவனுங்க மேலெல்லாம் இந்த திரைப்படத்துல எவன்லாம் வேலை பார்த்திருக்கானோ அவனுங்க மேலெல்லாம் போக்சோ ஆக்ட் கீழே வழக்கு பதிவு செஞ்சு தூக்கி உள்ள போடணும். ஆனா ஏன் அதை மாதிரி பண்ணலன்னு தான் தெரியல. ஸ்கூல் படிக்கும் போது, காலேஜ் படிக்கும் போது எப்படி வேணாலும் இருக்கலாம், தம் அடிக்கலாம், தண்ணி அடிக்கலாம், உடல் உறவு மேற்கொள்ளலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவனுங்க இந்த படத்துல காமிச்சிருக்கானுங்க. சொல்லல, லிட்டரலி அதை சீனாவே எடுத்து வச்சிருக்கானுங்க. இத மாதிரிலாம் பண்ண இவனுங்க மீது நடவடிக்கை எடுத்தே ஆகணும். போக்சோ ஆக்ட் கீழே இவனுங்களை வழக்கு பதிவு செஞ்சு இவனுங்களை தூக்கி உள்ள போட்டு வாயிலே மிதிக்கணும். ஃபைனலா இப்போ உங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து படிச்சு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.